1 ஒரே தேதி தான். அந்த தேதி கர்நாடகா, மகாராஷ்டிரா, வெளிநாடு.
ஒரு பெரும் பாக்கியம்.
30 பேர் சாமி தூக்குறோம். நினைச்சு வேண்டுமோ அது உடனே செஞ்சு கொடுத்தா அந்த gangaiamman. வேண்டிட்டு போனா உடனே நம்ம வச்சா நம்ம கஷ்டம்லாம் சூரிய நமக்கு எதுவும் தெரியுது இல்ல. தலையில உக்காண்டானாக்கா கரெக்டா இருக்கும். அந்த அம்மாவோட பவர் எல்லாருமே வந்து தொடணும். அந்த அம்மாவே வந்து சாஞ்சிடுறாங்க.
வணக்கம். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயில் தாங்க இருக்கு. மண்டலத்திலே பார்த்தீங்கன்னா சிறப்பு வாய்ந்த கோவில். வைகாசி 1 பார்த்தீங்கன்னா மாபெரும் திருவிழா நடக்கும். gangaiamman thiruvizha. லட்சக்கணக்கான மக்கள் வந்து இதை கலந்துக்குவாங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இது மாதிரி எல்லா மாநிலத்திலும் இல்லாம வெளிநாட்டில தான் வந்து மக்கள் வந்து கலந்துப்பாங்க. அது அற்புதமான திருக்கோயில் தான் இருக்கு. Gudiyatham கோபாலாபுரத்தில் இருக்க சிறப்பு வாய்ந்த gangaiamman கோயில் தாங்க இருக்கு. நம்ம ஊர் நாட்டாமக்காரர் நம்ம கூட இருக்காரு. வணக்கம். ஆஜி சம்பத் ஐயா நம்ம கூட இருக்காரு. வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில்ல நீங்க அற்புதமா திருவிழா பண்ணிட்டு இருக்கீங்க. வைகாசி 1 எந்த ஒரு மாற்றமே இல்லாம வருடக்கணக்கா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
ஒரு அற்புதமான திருவிழா. ஏகப்பட்ட பேர் வருவாங்க இந்த கோவிலுக்கு.
ஆமா ஆமா.
அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த Gudiyatham ஃபுல்லாவே மட்டும் இல்லாம வெளியிலிருந்து மாநிலம் வராங்க. ஒரு அற்புதமான திருவிழா நடத்திட்டு இருக்கீங்க. அந்த பத்தி சில இதெல்லாம் சொல்லுங்க. இந்த திருவிழா எப்ப நடந்தது?
வைகாசி 1 ஒரே தேதி தான். அந்த தேதி மாறவே மாறாது, மாறாது.
மாறவே மாறாது.
வைகாசி 1னாவே இது பிரசித்தி பெற்ற gangaiamman thiruvizha விமர்சையா நடைபெறும்.
ஆமா, கண்டிப்பா.
அது இல்லாத ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, வெளிநாட்டுல இருந்துலாம் கூட வராங்க. வரவங்களுக்கு அவங்க என்ன வந்து என்ன வேண்டிக்கிறாங்களோ, குழந்தை ஒண்ணுன்னா குழந்தை கிடைக்குது, அதாவது என்ன வேண்டுதலோ உடனடியா நிவர்த்தி ஆகுது.
கண்டிப்பா.
நிவர்த்தி ஆன உடனே என்ன பண்றாங்க, அடிதண்டால் போடுவாங்க.
அடிதான்.
குழந்தை இல்லைன்னா சிறுசு நம்ம எடுக்கிறோம், எதுவும் பண்ற போது சிறுசு எடுத்துன்னு போயிடுறாங்கல்ல, அந்த மண்ணு வந்து நம்ம டோபி அவர் வந்து எடுத்து கொடுப்பாரு. இந்த வருஷம் மண்ணு கொடுத்தாருன்னா அடுத்த வருஷம் குழந்தை இருக்கும்.
கோந்தரக
குழந்தை இல்லைன்னு எத்தனையோ 5 வருஷம் 10 வருஷம் இல்லாத குழந்தைங்க இல்லாதவங்களாம் கூட இங்க வந்து அந்த மண்ணு வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அடுத்த வருஷம் குழந்தையோட வந்துடுவோம்.
கண்டிப்பா. மற்ற ஊர்ல பார்த்தீங்கன்னா திருவிழா நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மதத்துக்காரர் தான் வருவாங்க.
ஆமா, இது எல்லாம்
இங்க குடியாத்த திருவிழா பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா எல்லா மதத்துக்காரரும் வர மாதிரி நானே கண் கூட பார்த்திருக்கேன்.
ஆமா.
அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
முதல் வந்து கங்கம்மா கோயிலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு வருஷம் வருஷம் வராங்க. அதே மாதிரி நம்ம போய் மசூதியில அவங்களுக்கு மரியாதை பண்றோம், அவங்க வந்து நமக்கு பண்றாங்க.
ஒரு ஒத்துமையான ஊரா இருக்கு
ஒத்துமையான ஒரு இந்த பக்கம் மசூதிக்குது, இந்த பக்கம் சர்ச்சுக்குது, இந்த பக்கம் அந்த கங்கை அம்மன்கிறாங்க.
கங்கம்மா கோயில்.
3 சாமியும் ஒரே ஏரியா, ஒரே தெருவுல 3 ஒன்னா இருக்கிறது இந்த வார்டு வண்டி தான், இந்த குடியாத்த வண்டி தான் அவதரிச்சது.
கண்டிப்பா. அது அவதரிச்சது.
ஆமா, அதனால இந்த அம்மாவுக்கு ரொம்ப சக்தி, பயங்கரமான சக்தி. நம்ம என்ன நினைக்கிறோமோ கட்சியை தவிர கம்மியா இது இல்லை. ஜனங்க ஒரு ஒரு வருஷமும் முதல்ல அந்த காலத்துலலாம் வந்து 500, 10,000, 50,000 அப்படி பேர் இருப்பாங்க.
ம் ம்
இப்போ 10 லட்சம் 20 லட்சம் பேருக்கு ஜனம் கூடுறாங்க.
வான வேடிக்கை சிறப்பாக பண்றீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
வான வேடிக்கை நம்ம டிஸ்ட்ரிக்ட்லயே இதுதான் ஃபர்ஸ்ட் வான வேடிக்கை, நம்பர் 1.
ஆமா ஐயா, நம்பர் 1.
அருமையான வான வேடிக்கை பண்றோம். அதை பார்க்கறதுக்கு சாமி இங்க பார்த்துட்டு வந்து அங்க ஆத்துல போய் உட்காந்துருவாங்க. ஆத்துல வந்து கடைங்கெல்லாம் பார்த்துட்டு வான வேடிக்கை பார்த்துட்டு போவாங்க.
லட்சக்கணக்கான மக்கள் வராங்க தெரியும். எவ்வளவு குறிப்பிட்டு ஒரு 5 லட்சம் வருவாங்களா ஐயா?
15 லட்சத்துக்கு மேல ஜனங்க வராங்க.
15 லட்சம் மக்கள் வராங்க.
ஆமா ஆமா.
எல்லாருக்குமே தண்ணி வசதி எல்லாமே கிடைக்குது.
எல்லாமே தண்ணி வசதி, டாய்லெட், எந்த குறையும் கிடையாது. ஒருத்தரும் வேண்டுதல் ஒரு காய் ரெண்டு காயெல்லாம் தேங்காய் உடைக்கிறது இல்லை.
ஆமா, 1000 காய்
500 காய் 1000 காய் மூட்டை மூட்டையா வந்து உடைப்பாங்க. அதை அந்த இதுல இருந்து ஜமுனா திருமலையிலேருந்து கீழே இறங்கி வந்து தேங்காய் பொறுக்கி எடுத்துன்னு போய் ஈரோடு இதுக்கெல்லாம் இதுன்னு போறாங்க. அந்த அங்க சிறுசு முத்தலையம்மன் கோயிலேருந்து புறப்பட்டுச்சுனாவே நம்ம கோபாலபுரம் வர வழியும் ஒரு தெரு ஃபுல்லா தேங்காய் தான் இருக்கும்.
தேங்காய் தான் இருக்கும்.
போட்டு அடிச்சு ஆளுங்க சுத்தி ஏகப்பட்ட ஜனம் இருந்தா கூட அவங்க பாட்டுக்கு உடச்சுட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் வேண்டதுல 500 1000 காய், 500 காய் 1000 காய் தான்.
குறைஞ்சது 500 1000 ஓட்டுறாங்க.
அது மாதிரி வருஷம் வருஷம் பிரசாதம் வந்து ஒரு ஒரு ஏரியாவிலையும் வெஜிடேரியன் பிரசாதங்குது, முஸ்லீம் பிரியாணி போடுறாங்க, நம்ம தமிழ் ஆளுங்க இது போடுறாங்க. எல்லாம் ஒரு ஒரு ஏரியாவிலையும் காலையில டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு வரையும் போட்டுனே இருக்கிறாங்க, போட்டுனே இருக்கிறாங்க.
பிரசாதம் போட்டுனுக்கிறாங்க.
சாப்பிட்றதுக்கு ஜனங்க அன்னதானன்றது கம்மியா கிடையாது. இங்கேருந்து நம்ம சித்தூர் கேட்டு வந்து அப்படியே Gudiyatham டவுன் ஃபுல்லா எல்லாம் அவங்க தெருவில் அங்கங்க அன்னதானம் போடுறாங்க.
கரெக்டுங்க.
அவங்க வேண்டுதல், அது வேண்டுதல் இல்லைன்னா நிறைவேறலைன்னா யாரும் போட மாட்டாங்க.
எல்லாரையும்
அவ்வளோ நிறைவேறனால தான் அவங்க ஆக்ரோஷமா வந்து செய்யறாங்க. நம்ம ஒன்றும் செய்யல. ஜனங்க பொதுமக்கள் வந்து அந்த சாமி கிட்ட வேண்டுதல் பண்ணால இந்த வருஷம் வேண்டு போறோம், அடுத்த வருஷம் இன்னைக்கு 500 பேர் போட்டோம் 1000 பேர் போடுறான் சாப்பாடு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அது மாதிரி போட்டு சிறப்பான thiruvizha இது.
எல்லாரையும் காத்து ரசிக்கிற கங்கையம்மனா இருக்காங்க.
ஆமா. அதே மாதிரி அம்மா எதுனா போட்டுச்சுன்னா இங்க வந்து படுத்துன்ட்டு அம்மன் தீர்த்தம் கொடுத்து போவாங்க. அந்த அம்மா ஆட்டோமேட்டிக்கா இறங்கிடும், இதுவாயிடும்.
வேற என்னங்க இந்த கோயில்ல சிறப்பு? அந்த thiruvizha உலகத்துக்கே தெரியும். தமிழ்நாடு அளவுல இந்தியா லெவலில் யார் கேட்டாலும் thiruvizha கூட thiruvizha ஃபேமஸ் சொல்லுவாங்க, ஃபேமஸ் சொல்லுவாங்க.
gangaiamman thiruvizha ஃபேமஸ்
அது தவிர வேற என்ன இருக்குங்களா குடியாத்துக்கு?
ஃபேமஸ். அந்த gangaiamman தான் ஃபேமஸ்.
இப்போ காஞ்சிக்கு எப்படி காமாட்சி, குடியாத்துக்கு வேலூர் லோக்கல் ஆடிட்டே விட்டுருக்காங்க.
அது மாதிரி குடியாத்துக்கு gangaiamman ஃபேமஸ்.
வேலூர் மாவட்ட கலெக்டர்.
ஆமா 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 ஆமா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா. அடுத்து தொடர்ந்து இவங்ககிட்ட எல்லாம் ஒரு சில வார்த்தை கூட போடுறவங்க சாமி தூர்வங்க கேட்கலாம்.
சரி,
நம்ம கூட இணைஞ்சிருந்தாரு ஊர் நாட்டாமக்காரு ஆர்பி சம்பத் அவர்கள் ரொம்ப இணைஞ்சிருந்தாரு. பொறுமையா நின்று நம்மளுக்கு பதில் சொன்னாரு. இன்னும் மேற்கொண்டு சாமி தூக்குறவங்க எல்லார்ட்டையும் சில வார்த்தை கேட்கலாம். அதே மாதிரி கொடை தூக்குறவங்க இருக்காங்க. ரொம்ப சாமி தூக்குறது கொடை தூக்குறது சாதாரண விஷயம் கிடையாது. thiruvizha படுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வேலூர் மாவட்டத்தில் புகழ்பெற்ற thiruvizha பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு வாசல் பேட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
Gudiyatham கோபுலாபுரத்தில் நடக்கிற thiruvizha பத்தி பார்த்துட்டு வரோம். தொடர்ந்து இன்னும் சிறுசு எடுக்கிறவங்களை பத்தி சில வார்த்தை கேட்கலாம். அவங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சாங்கன்னு நினைக்கிறேன் அம்மனை தூக்குறதுக்கு. அந்த அம்மனை வந்து தொடரணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருப்பாங்க சில பேர். சில பேர் அவங்க தொடர குடும்பம் கொடுத்துருக்காங்க அம்மனை. அதை பத்தி கேட்கலாம் வாங்க. உலக புகழ் பெற்ற Gudiyatham கோபுலாபுர திருவிழாவோட சிறுசு எடுக்கிற அம்மன் ரவி அண்ணா நம்ம கூட இருக்காரு. இங்க இருக்கிற மொத்த பேரும் பாத்தீங்கன்னா இவங்க வகையில தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அம்மனை சிறுசு வந்து காலகாலமா எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க இந்த சிறுசு எடுக்கிறத பத்தி சிறப்புகளை கேட்கலாம். ஒரு இவங்களுக்கு வந்து இந்த அம்மனை பார்க்கறது நம்மளுக்கு கண்கொடை வேணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலங்கள்லாம் வந்து வந்து பார்ப்போம். நம்ம அம்மனை தூக்குற பாக்கியம் கிடைச்சிருக்கு எல்லாருக்குமே ஒரு பெரும் பாக்கியம். அந்த பாக்கியத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்மா.
நம்ம எல்லாருக்கும் வணக்கம். வேலூர் மாவட்டம் Gudiyatham கோபாலபுரம் gangaiamman கோயில்ல சிரிச்சு எடுக்கிற பரம்பரை எங்க குடும்பம் தான், தீர்த்திக்கார் குடும்பம்.
ஓகேங்க.
நாங்க இது 5வது தலைமுறையா சாமி தூக்கிட்டு வரோம். நம்ம சாமி தூக்குற ராசி நோய் நொடி இல்லாம இருக்கிறாங்க. அம்மனை நம்ம என்ன நினைச்சு நம்ம வேண்டி நம்ம கேட்கறோமோ அது கரெக்டா முடிச்சு கொடுப்போம் அம்மா. அம்மனுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அதனால வந்து நாங்க கீர்த்திக்கார் குடும்பத்துக்கு சாமி தூக்குறோம். எங்க குடும்பம் தான் சாமி தூக்குறோம். நம்ம என்ன வேண்டுறோமோ அது அம்மா வந்து நம்ம முடிச்சு கொடுப்போம் அம்மா.
நான் சிறப்பு வாய்ந்த இந்த thiruvizha உலக பிரசித்தி பெற்றது சொல்லுவாங்க. இங்க தூக்கத்துக்கு அம்மனும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. சரி, எல்லாமே சேர்ந்து எல்லாமே பண்றேன்னு சொல்றீங்க. ஒருத்தரால பண்ண முடியாதனால எல்லாமே
நாங்க 30 பேர் இருக்கிறோம். 30 பேர் சாமி தூக்குறோங்க.
30 பேர் சாமி தூக்குறீங்க இருக்கீங்க.
ஆமா, அண்ணன் தம்பிங்க, பங்காளிங்க, பங்கு பங்காளிங்க, அண்ணன் தம்பிங்க 30 பேர் நாங்க சாமி தூக்குறோம்.
என்னென்ன கடைபிடிக்கிறீங்கன்னா அம்மனை வந்து தூக்குறதுக்கு?
இப்போ காப்பு கரகத்தை வச்சுட்டு காப்பு கட்டிடுவோம். காப்பு கட்டி விரதம் இருந்து இந்த 15 நாளைக்கு விரதம் இருந்து நாங்க சாமி தூக்குறோம். இலையில தான் சாப்பிடுவோம், தட்டில தான் சாப்பிட மாட்டோம்.
அம்மனுக்காக
நான் 2 வேளை கோயிலுக்கு வருவோம். பக்தியே இருந்து நாங்க சாமி தூக்குறோம். நாங்க எல்லாமே நல்லா இருக்கிறோம்.
அம்மனை காத்து ரசிக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, அம்மா தான் மைன. நானே ஒரு டைம்ல எப்படியோ இருந்தோம். நானு இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன்னா அந்த அம்மா தான் காரணம். யாரு? கங்கை அம்மன் தான் காரணம். நம்ம என்ன நினைச்சு வேண்டுறோமோ அது உடனே செஞ்சு கொடுத்தா அந்த gangaiamman. அவ்வளவு சக்தி வாய்ந்த gangaiamman. நான் ஒரு காலத்துல எப்படி இருந்தோம், நீங்க நல்லா இருக்கிறேன்னா அந்த அம்மா தான் காரணம்.
இப்ப தேங்காய் திருநாள் சொல்லுவாங்க, கங்கையம்மன் திருநாள் தேங்காய் திருநாள் சொல்லுவாங்க.
ஆமா,
அது சில வார்த்தை சொல்லுங்கண்ணா.
என்ன நம்ம வேண்டின்னு போறோமோ அது அடுத்த வருஷம் இப்ப நம்ம வேண்டின்னு போறோம், அது முடிஞ்சிச்சுன்னா அந்த தேங்காய் உடைப்பாங்க. எத்தனை தேங்காய் வேண்டின்னு போறாங்க?
லட்சக்கணக்கான தேங்காய்.
ஆமா, லட்சக்கணக்கான தேங்காய். இப்ப நம்ம வேண்டின்னு போறோம், 10 காய் உடைக்கிறோம், 20 காய் உடைக்கிறோம், 50 காய் உடைக்கிறோம் சொல்லிட்டு வேண்டின்னு போனா உடனே நடந்துரும். அடுத்த வருஷம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா 50 காய் உடைப்பாங்க, அடுத்த வருஷம் 100 காய் உடைப்பாங்க. இந்த மாதிரி கூடினே போகும். அதான் சக்தி. நம்ம என்ன நினைச்சு வேண்டி நம்ம தேங்காய் வச்சா நம்ம கஷ்டம்லாம் சூர்யா போயிடும். அந்த மாதிரி நம்ம நினைச்சது வேண்டி நம்ம அம்மாட்ட சொல்லிட்டு போனா அதை நிறைவேற்றுறாங்க இல்லையா? நிறைவேற்றுறாசி தேங்காய் உடைக்கிறாங்க. அதான் சூறக்காய். நம்ம கஷ்டம்லாம் தீந்துரும். சூறக்காய் வச்சாவே நம்ம கஷ்டம்லாம் தீந்துரும்.
சரிங்கண்ணா.
அதான் இவ்வளவு.
நீங்க சொல்லும் போதே கஷ்டம் தீர்ந்த மாதிரி இருக்கு.
ஆமா,
இப்போ அம்மனை தூக்கும்போது என்னென்ன உணர்வு இருக்கு அது மாதிரி சொல்லு, அதை பத்தி சொல்லு வார்த்தை.
அதாவது அம்மா தூக்கும்போது நமக்கு எதுவும் தெரியுது இல்ல. அந்த அம்மாவை தூக்கும் போது அதுக்கு முன்னாடி இருக்கிறது அந்த அம்மா தூக்கும்போது எதுவும் தெரியுது இல்ல. தலையில உக்காண்டானாக்கா கரெக்டா எத்தனை அம்மா சேர்க்கணும், அந்த அம்மா கரெக்டா எத்தனை வரணும், மற்ற எதுவுமே தெரியுது இல்ல.
அது மட்டும் இல்லாம சாதாரண thiruvizha ஒரு 10 பேர் 20 பேர் சுத்தி இருப்பாங்க. இது ஒரு கண்போல் தெரியும், லட்சக்கணக்கான பேர் நெருக்கும் போது
லட்சக்கணக்கில் அந்த அம்மாவோட சக்தி, அந்த அம்மாவோட பவர், எல்லாருமே வந்து தொடணும், எல்லாருமே கூட இருக்கணும் அப்படின்னு ஆசை. அதனால அந்த அம்மா கூட வராங்க, எங்களுக்கு பாதுகாப்பா வராங்க, எல்லாரும் வராங்க, கொள்றாங்க. அந்த அம்மாவோட சக்தி. அதே மத்த இடத்துல வராங்க பத்தியா? இல்ல, இங்க மட்டும் ஏன் வராங்கன்னா அந்த அம்மாவோட சக்தின்ற வச்சு எல்லாமே கூட வராங்க.
மத்த பேர் பார்த்தீங்கன்னா சிறுசு வந்து நிக்க வச்ச மாதிரி ஏத்துருவாங்க. இங்க அம்மன் வந்து எல்லாரும்
ஆமா, இல்ல அந்த அம்மாவே சாஞ்சிடுறாங்க. அந்த அம்மாவே வந்து இப்படி சாஞ்சிடுறாங்க. நாங்க நிக்க வச்சா கூட, ஆமா, நாங்க நிக்க வச்சா கூட அந்த அம்மா சாஞ்சிடுறாங்க.
அட மக்கள் மேல வர மாதிரி வராங்க.
ஆட்டோமேட்டிக்கா அந்த அம்மா சாஞ்சிடுறாங்க.
சாஞ்சிட்டு மக்கள் வெள்ளத்துல வர மாதிரி வராங்க.
ஆமா ஆமா, எல்லாரையும் பார்த்துட்டு வராங்க. நிக்க வச்சுன்னு பாக்கிறதுல ஒரு விஷயம் கூட சாஞ்சி வரதுல எல்லாரையும் பார்த்துட்டு வராங்க.
ஆமா,
நம்ம அந்த மாதிரி இந்த குடும்பம் தான் நாங்க, இந்த குடும்பம் தான் நாங்க சாமி தூக்குது, வேற யாரையும் கிடையாது. 30 பேரு அண்ணன் தம்பி பங்காளிங்க, அண்ணன் பசங்க, இந்த குடும்பத்தோட வேற யாரும் கிடையாது. இந்த 30 பேரு தான் உரிமையா, வேற யாருக்கும் உரிமை கிடையாது.
கண்டிப்பானா இந்த அம்மனோட நம்ம எடுத்துட்டு போகும்போது மண் எடுத்து கொடுத்தா குழந்தை பிறகு சொல்றாங்க. அது சொல்லுங்க நான் சில வார்த்தைங்க.
உண்மையான வார்த்தை, அது உண்மையான வார்த்தை. அந்த மண் எடுத்து கொடுத்தாக்கா அவங்களுக்கு குழந்தை பிறகுது அந்த வாய்ப்பு அந்த அம்மா கொடுக்குறான்.
ம் கண்டிப்பா. அது எப்படி யார்கிட்ட கேட்கணும்னா பெரியவங்க தெரிஞ்சுப்பாங்க.
மரவழி குப்புடுங்கிறாரு, தீபம் பிடிக்கிறாரு குப்புடு மன்னாரு, அவர்கிட்ட கேட்கணும், அவர் தான் கொடுப்பாரு.
ஆ ஆமா ஆமா ஆமா. அவர் கொடுத்தா அந்த எதுவும் வீட்டுல வைக்கணும்
ஆமா, அந்த மண்ணு எடுத்துன்னு அவர் வீட்டுல வச்சுருப்பாரு. நம்ம இந்த மாதிரி விஷயத்த சொன்னாக்கா அந்த மண்ணு எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு. எங்க சிசு மனத்தை வந்து கொடுப்பாரு.
கொடுப்பாரு. கொடுத்தா அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
ஆமா ஆமா, அவங்க வந்து குழந்தை பிறகுது.
குழந்தை வாழ்க்கையில கண்டிப்பா இதை சொல்லிவிடுங்க.
ஆமா, குழந்தை பாக்கி எல்லாரும் அந்த மண்ணு வாங்கி சாப்பிட்டா குழந்தை பாக்கி உண்டு. இது உண்மை, 100க்கு 100 உண்மை.
சரிங்கண்ணா. ஆனா அண்ணன் சில வார்த்தை பேசலண்ணா.
அப்புறம்
யாருன்னா நம்ம ஐயா வந்து வழக்கறிஞர் நந்தகோபால் ஐயா இருக்காரு, சில வார்த்தை பேசுவாரு. சொல்லுங்க ஐயா கோயில் பத்தி.
இந்த கோவில் வந்து எங்களுடைய முன்னோர்கள் சுமார் வந்து 5 தலைமுறையா, எங்க தாத்தா தாத்தா அந்த மாதிரி ஒரு 5 தலைமுறையா வந்து இப்போ நாங்க வந்து இந்த சிறுசு எடுத்துட்டு வரோம். முன்னோர்கள் வந்து இந்த கோயில் உருவாக்குனது எங்க தாத்தா. அதனாலதான் எங்க குடும்பம் வந்து தீப்திகாரி குடும்பம் வகையரா சொல்லுவாங்க, தீப்திகாரி குடும்பம் சொல்லுவாங்க.
கண்டிப்பாங்க
சோ அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க தான் கண்டினியூவா வந்து பரம்பரை பரம்பரையா வந்து இந்த சிறுசு எடுக்க பாக்கியம் வந்து எங்களுக்கு கிடைச்சிக்குது. இது அம்மன் கொடுத்த எங்களுக்கு கிஃப்ட்டுங்க, வரம்
வரோம்.
ஒரு
வரப்பிரசாதம்.
கண்டிப்பா
ஏன்னா இந்த ஊர்ல வந்து இந்த உலகத்துல வந்து நான் எங்கேயோ பிறந்திருக்கலாம், ஆனா இந்த ஏரியால பிறந்து அம்மன், அதுவும் இந்த குடும்பத்துல பிறந்து தீபிகார் குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு வந்து நாங்க சிறுசு எடுத்துட்டு வரோம்னா அந்த அம்மாவுடைய அருளாலதான் இது வந்து எங்களுக்கு அந்த பாக்கியம்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
எங்களுக்கு அம்மன் ஏத்திட்டு இருக்காங்க தலையில, நீங்க எனக்கு தொண்டு செய்யணும், இந்த சிறுசை வந்து நீங்க குடும்பத்துல நீங்க வந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க குடும்பம், இவங்க எல்லாமே எங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, இந்த வகைரால சேர்ந்தவங்க. இவங்களுக்கு ஏதுனாலதான் அந்த பாக்கியத்துல நாங்க இந்த குடும்பத்துல பிறந்திருக்கோம். இந்த நேரத்துல வந்து அம்மனுக்கு வந்து மனசார வந்து மன உருகி வேண்டிக்கிறேன்.
இன்னொன்று ஒன்று கேட்டுக்கிறேன். இப்போ உங்க சொந்தக்காரங்க, சொந்த பந்தம், இந்த பங்காளிகள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டு இருந்தா கூட இந்த டைம் மட்டும் கம்பல்சரி பொங்கல் தீபாவளி கூட வர மாட்டாங்க. இந்த திருவிழாக்கு மட்டும் கம்பல்சரி வராம சொல்றாங்க.
திருவிழாவுக்கு வந்துடுவாங்க. சித்திரை
அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா,
வைகாசி 1
ம்
அதாவது வந்து எங்க சொந்த பந்தம் இல்லாத மற்ற ஊருக்கார ஃப்ரெண்டுங்க, இந்த ஊரை விட்டு போனவங்க எல்லாமே வெளிநாடு, வெளி மாநிலம், Tamil Nadu, Andhra, Karnataka, other state, India பூராவும், ஃபாரின் கண்ட்ரி, இப்போ வந்து குவைத்து, அதனால வேலைக்காக போயிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து வைகாசி 1 மே மாசம் சில வருடங்கள் வந்து 14ஆம் தேதி லீப் வருடத்துல 14ஆம் தேதி வரும். மற்ற வருடத்துல வந்து 15ஆம் தேதி மே 15, அதாவது தமிழ் வருடம் மாதம் வந்து வைகாசி 1 வந்து ஆமா, அதுக்கு வந்து இங்க கண்டிப்பா பிரசன்ட் ஆயிடுவாங்க.
வைகாசி ஃபிக்ஸ்டு. ஆமா,
எந்த மூலையில இருந்தாலும் அன்னைக்கு ஒரு நாள் வந்து எவ்வளவு பேர் லீவ் போட்டிருந்தாலும் கோடி ரூபாய் வந்தாலும் அது வேண்டாம், அன்னைக்கு லீவ் வேணும்னு சொல்லிட்டு இங்க வந்துருவாங்க.
வந்துடுவாங்க.
அம்மா தான் முக்கியம்.
அம்மா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து வேண்டுதல், இப்ப சித்தப்பா சொன்ன மாதிரி இங்க வேண்டின்னு போயிட்டா அடுத்த வருஷம் வந்து நிறைவேறிடும்.
ம்
அதுக்கான லட்சக்கணக்கான தேங்காய் உடைப்பாங்க. நாங்க சாமி எடுத்துட்டு வரும்போது வந்து எங்களுக்கு வந்து அது வந்து பூ மாதிரி தான் தெரியும். அந்த ஓடு வந்து சாதாரணமா நடந்தா சாமி விட்டுட்டு நடந்து வருவோம், அப்ப குத்தும்.
பட் சாமி எடுத்துன்னு போகும்போது எங்களுக்கு அந்த ஓடு வந்து தெரியாது, ரத்த மாதிரி தான் தெரியும். அம்மனுடைய அருளால,
எனக்கு ஓடி குத்தி அன்னைக்கு புண்ணா இருந்துச்சு.
இந்த பாருங்க.
அந்த அம்மா தூக்கி வந்து இறக்குனேன், மறுநாள் பொக்கு கட்டிக்கிச்சு. அதான் அந்த அம்மாவோட பவர், வலியில ஒண்ணு இல்ல, ஆஸ்பத்திரிக்கு போல, இன்ஜெக்ஷன் பண்ணல, சாமியத்தை இறக்கணும்.
அம்மாவுடைய சக்தி.
திரு சாமியத்தை சேர்த்துட்டு உர கழிச்சிட்டோம். மறுநாள் எனக்கு பொக்கு கட்டிக்கிச்சு. பொக்கு கட்டின்னு என்ன காஞ்சி போச்சு, புண்ணா இருந்தது. இதே அந்த அண்ணா, அந்த அம்மாவோட சக்தி இல்லைன்னா இதெல்லாம் வந்து ஆறத்துக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அம்மாவோட சக்தி ஃபுல் சக்தி.
கண்டிப்பா கடவுள் சக்தி இருக்குங்க.
நான் நினைச்சது நட்டு கொடுப்பான். இதை நான் அடிச்சு சொல்லுவேன். அந்த அம்மா கேட்கலாம், என்ன கேட்கலாம், நீ சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அனுபவப்பட்டுக்கிறேன்.
லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க அதுக்கு.
ஆச்சா, நான் சொல்றேன் அந்த அம்மாவோட பவர் என்னன்னு எனக்கு தெரியும். அதனால நான் நம்ம என்ன நான் நினைச்சு வேணும் போறோமோ உடனே நடக்கும். நடக்கலன்னா என்ன கேள்வி ஏன் சொல்றேன்னா நான் உதாரணம் அப்படின்னு சொல்றேன்.
கண்டிப்பாங்க.
அதனால பாப்பா இரு,
அந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரி பக்தர்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து கூட்டம் அதிகரிச்சுதான் வருது.
குறையாது.
அதனால வந்து அதே மாதிரி எங்க குடும்ப மெம்பர்கள் வந்து இதுக்கு மேல பல தலைமுறையா வந்து எங்களுக்கு அந்த பாக்கியம் கொடுக்கணும் வந்து ஆண்டவனை வேண்டிக்கிறோம்.
நாங்க வேணும்,
இதுக்கப்புறம் எங்களுக்கு எங்க சங்கதிகள், அதுக்கப்புறம் அவங்க சங்கதிகள் அப்படியே தொடர்ந்து வழி வழியா தீப்திகார் குடும்பம் தான் இந்த சிறுசாடு குடும்பம் அப்படின்னு வந்து ஊருக்கே தெரியும், இந்த உலகத்துக்கே தெரியும். ஸோ இந்த வந்து இந்த பொன்னான வாய்ப்பு வந்து உங்க மூலியமா தெரியப்படுத்தி ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.
நீங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா நல்லா இருக்குங்க.
பாப்பா
வைகாசி 1 திருவிழா அன்னைக்கு எங்க இருந்தாலும் நாங்க இந்த டைமுக்கு வந்து ஆஜராயிடுவோம். எங்களுடைய கொடுத்துருக்கிற கடவுள் கொடுத்துருக்கிற பணியை நாங்க கரெக்டா சிறப்பா செஞ்சுருவோம். அது எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம். ஏன்னா நாங்க அம்பாளுக்கு தொண்டு செய்யறதுக்காக தான் எங்க முன்னோர்கள் எங்களை நியமித்து போயிருக்காங்க, அதை நியமிச்சிருக்காங்க. அதை அவங்க பணியை நாங்க கரெக்டா சிறப்பா அனைத்தும் அதுக்குதான் நம்ம எடுத்துக்கிறோம்.
இந்த பிரிவு அதுக்காக எடுத்து
அது கரெக்டா முடிக்கிறோம்.
குறிப்பு என்ன சொல்றேன்னா, இப்ப வெளிநாட்டுல இருந்து வர்றேன்னு சொன்ன மாதிரி சார் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு வந்து ஆசிரியர் இவரு. அந்த ஆசிரியர்ல இருந்தாலும் அந்த ஆசிரியர் போயிட்டு ஒரு லெவல் போயிட்டு அப்புறம் மாந்துருவாங்க. எந்த உயரத்துக்கு போனாலும் சார் அம்மனை மறக்காம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உதாரணத்துக்கு சார் இருக்காரு, பாத்துக்கோங்க. ஓகேங்கண்ணா. நம்மளோட ஆர்ஜிஎஸ் கார்த்திகேயன் ஐயா இணைஞ்சிருக்காரு. வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
அம்மனை பத்தி இந்த கோயில் பத்தி சில வார்த்தைகள் சொல்லுங்க ஐயா, நாங்களும் தெரியாத தெரிஞ்சுப்போம்.
அதான் சொன்ன அண்ணாச்சியே, அதாவது இந்த 15 நாள் திருவிழா.
ஆமா
இது 15 மே 1 30ஆம் தேதி காப்பு கட்டிடுறாங்க.
கட்டிக்கிறாங்க ஐயா.
கட்டிட்டு அந்த 15 நாளும் ஜனங்க வந்து இவ்வளவுதான் சொல்ல அளவுக்கு ஜனங்க வந்து போறாங்க.
கண்டிப்பாங்க ஐயா.
குறைஞ்சது ஒரு நாளைக்கு வந்து ஒரு 20,000 50,000 பேர் வரையும் வந்து போடுறாங்க.
50,000 பேர்.
கூழ் அவங்க வந்து வேண்டிக்கின்னு சாப்பாடு எல்லாருக்கும் மாவிளக்கு, பொங்கல், இந்த கொழுக்கட்டை இதெல்லாம் அவங்கவுங்க விருப்பத்துக்கு வேண்டிக்கிறாங்க.
காப்பு கட்டுதல் வீடியோ பார்த்தேன். திருவிழா அதே திருவிழா மாதிரி நடக்குது.
ஆமாங்க.
அதுக்கு விடிய விடிய நடக்குது திருவிழா. அதே ஒரு திருவிழா, சாதாரண ஒரு திருவிழா நடக்குது கூட்டமே காப்பு கட்டத்திலே நடக்குது. சிறப்பு வந்து நடக்குது.
7 மணிக்கு ஆரம்பிக்கிறோங்க.
ஆமாங்க.
சாயந்தரம்.
ஆமா.
காலையில விடிகாலம் 5 மணிக்கு உள்ள வருது சாமி.
ம்.
காப்புக்கு 3 பேர் காப்பு கட்டுறோம்.
ம்.
யாருன்னு கேட்டீங்கன்னா 1 டோபி, 2 ஐயரு, முதல்ல ஐயரு, ரெண்டாவது டோபி, மூணாவது வந்து மேல அடிக்கிறாங்களே.
ஆ. ம். ஆ. ம். ஆ.
ஆமா, 3 பேர்.
3 பேர் கட்டுறீங்க ஐயா.
ஒரு 5000 பேர் இருந்து 7000 பேர் மாலை போட்டுக்குவாங்க குறைஞ்சது.
7000 பேர் மாலை போடுங்களா ஐயா? இது ஃபர்ஸ்ட் டைம், முதல் முறை கேள்விப்படுறது.
பக்தர்கள் வந்து இப்ப இந்த மஞ்சா இது போட்டுட்டு மணி போட்டுக்கிறாரு.
ஆமா ஐயா போட்டுக்காரு.
அது மாதிரி கண்டினியூஸா எல்லாரும் போடுறாரு.
ஆ.
அவர் வருஷம் வருஷம் ஒரு $3000 கொடுக்குறாரு, $5000 வரையும் கொடுக்குறாரு.
ஃப்ரீயா எல்லாரும் வர உங்களுக்கு பக்தருக்கு.
ஃப்ரீயா தராரு வர பக்தர்களுக்கு மணியோட போட்டு டாலரு ஒரு $5000 எத்தனை மச்சான் தர, $5000 மினிமம் தராரு ஜனங்களுக்கு.
ஆ. $5000 பாருங்க, பரவாயில்ல.
நாங்களும் எங்களால முடிஞ்சது வேஷ்டி புடவை ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஃப்ரீயா கொடுக்குறீங்க வரவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு.
வரவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்குறோம்.
சூப்பர் ஐயா, ரொம்ப நல்ல விஷயம். இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறோம், இல்லாதவங்களுக்கு வந்து ஒரு நினச்சி பார்ப்பாங்க அவங்க.
நினைச்சு பார்க்க
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
என் பேர் வந்து சிவகுமார். நான் வந்து ஆர்ஜிஎஸ் மகாலிங்கோட பையன். கிட்டத்தட்ட நான் சின்ன வயசுலேருந்து அந்த திருவிழாவில் வந்து கலந்துட்டு இருக்கேன். இது எப்படின்னா ஏப்ரல் 30ஆம் தேதி காப்பு கட்டுவாங்க. காப்பு கட்டி அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக சாமி ஊர்வலமாக வந்து விடிய காலம் நம்ம கோயில் வந்து சேரும். அதுல இருந்து டெய்லி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விழா நடத்துக்கும். ஊர் ஜனங்க ஒரு ஒரு நாளும் கூழ், கொழுக்கட்டை, மாவிளக்கு இதெல்லாம் வந்து சாமி படைச்சி தீபார்த்தனை காமிச்சு அவங்க வீடு கற்றுட்டு போவாங்க. இது மாதிரி ஏழாவது நாள் வந்து சாமிக்கு திருக்கல்யாணம் நடக்கும். திருக்கல்யாணம் முடிஞ்சு ஒரு 2 நாள் கழிச்சு தேர் நடக்கும். தேர் வந்து ஒரு நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம ஊர் Gudiyatham ஃபுல்லாக 38 தெருக்கிட்ட ஊர்வலம் போய் கோயிலாண்ட வந்து அடையும். அதுக்கு அடுத்த நாள் வந்து சிரசு வெடிகாலம் வந்து ஆரம்பிக்கும் திருவிழா. அன்னைக்கு நைட் 8 மணிக்கு முடிஞ்சு 10 மணிக்கு எடுத்துன்னு போய் சுனாமப்பேட்டையில் போய் வந்து சாமி வந்து கண்ணு கரைச்சி மறு அன்னைக்கு நைட்டே நம்ம கோயில் வந்து சேர்ந்துடும்.
அது ஒரு ரஷ்யில வர முடியாதவங்க, பிரெக்னன்சியா இருங்க, வயசானவங்க எல்லாம் பாக்குறதுக்கு
வர முடியாம
இல்லை, அதான் வராது.
வைக்கிறீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
அது வந்து சாமி உள்ள மூலஸ்தானத்தில் வச்சிருவாங்க.
ஆ.
வர முடியாதவங்க வந்து சாமி திருவிழாலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 10 நாள் கிட்ட வந்து சாமி வந்து மூலஸ்தானத்தில் வச்சிருப்பாங்க.
10 நாள் வச்சிருக்கீங்க.
ஆமா.
ஆ, ஓகேங்க.
அதுக்கப்புறம் வந்து அதுல வந்து நம்ம சாமி வந்து எங்க வைப்பாங்க அங்க உள்ள வந்து வச்சிருப்பாங்க.
ஆமா வச்சிருவோம்.
ஒரு நல்ல விஷயம். ஆனா ஒரே நாள்ல முடிச்சிடாம
அது முடிஞ்ச அடுத்த நாள் வந்து நம்ம மஞ்சா நீர்னு சொல்லிட்டு நம்ம ஊர்வாசிங்க வரையும் பண்ணுவாங்க. அந்த திருவிழா முடிஞ்ச காத்து பூ பழக்கு, பூ பழக்கு Gudiyatham நகர் ஃபுல்லா வந்து போயிட்டு வரும்.
இல்ல
அதுவும் நம்ம ஃபேமஸான பூ பழக்கு.
இப்போ கொடை போடுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நார்மல் திருவிழா வச்சுங்க, உங்களுக்கு தனியாக ஒரு இடம் விட்டுருவாங்க, கொடை போட்டுருவாங்க. இங்க சாமி கிட்ட பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20,000 30,000 பேர் நிற்பாங்க. உள்ள போய் எப்படி நின்றுதான் நீங்க கொடை போடுறீங்க? கொடையோட ஹைட்டு அதை பத்திலாம் சொல்லுங்க.
கொடை போனால் அந்த அம்மாவோட அருள் இருந்தால் மட்டும் தான் கொடை போட முடியும். எல்லாராலையும் கொடை போட முடியாது.
கண்டிப்பாங்க.
கொடை தூக்குறதுக்கு சக்தி அந்த அம்மா கொடுக்குறாங்க.
எங்க இருக்கிறந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, இந்த thiruvizha 15 நாள் thiruvizha வுக்கு அந்த ஆத்தை தானா வர வச்சிருவாங்க.
ம்
கம்பெனி லீவ் கொடுக்கலனாலும் ஆட்டோமேட்டிக்கா இந்த ஆத்தா அனுகிரகம் கிடைச்சி இங்க வந்து அந்த ஆத்தாளுக்கு சேவை செய்யணுன்றது பரம்பரை பரம்பரையா செஞ்சுட்டு வரோம்.
ம்
எல்லாம் அந்த ஆத்தாவின் புகழ் தான், gangaiamman புகழ் தான் எல்லாமே.
அந்த
gangaiamman அருளுக்கு அருள், அந்த அருள்னால நம்ம சக்தியை கொடுத்து ஏப்ரல் 30 காப்பு கட்டி கிரகத்துக்கு கொடை பிடிச்சி ஆத்தாள இங்க சேர்த்து தேர் thiruvizha சிறுசு சிறுசு அன்னைக்கு 5 லட்சம் 10 லட்சம் பேர் ஜனம் வராங்க. அந்த ஜனத்துல ஜன தள்ளு முள்ளுல அந்த ஆத்தா சக்தியோட நம்ம அந்த ஆத்தா கொடை சூழ 15 கொடை சூழ்ந்து வந்து ஒரு அந்த நீங்க அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உடம்பு புல்லரிக்கும், உடம்பு புல்லரிக்கும்.
ஆமா கண்டிப்பா.
மேல இருந்து மிதந்து வர மாதிரி அந்த அம்மா ஆடி ஆனந்தத்துல அப்படியே ஆனந்த பரவசத்தோடு வர மாதிரி இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க,
அது வந்து பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்கள் கோடி கண்கள்லாம் பத்தாது.
கண்டிப்பாங்க.
எல்லாமே அந்த ஆத்தாவின் புகழ் தான்.
15 கூட போறதுக்கு எத்தனை பேர் இருக்கீங்க நீங்க?
நாங்க ஒரு 50 பேர் தூக்கிட்டு வரோங்க. ஒரே ஆள் தூக்கிட்டு வர மாதிரி மாத்தி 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 தூக்கிட்டு வரோம்.
50 பேர்.
விடிகாலம் 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கோயிலுக்கு 9 மணிக்கு வர வரையும் அந்த ஆத்தால தூக்கிட்டு திரும்ப இங்கிருந்து சுண்ணாம்பேட்டை போற வரையும் அந்த ஆத்தாளுக்கு செய்யறதுக்கு நாங்க கடமைப்பட்டுக்கிறோம்.
ஆ,
அந்த ஆத்தாவோட அனுகிரகம் தான் எங்களை கொடுப்பன்னு இருக்குது.
உங்களுக்கு குடுப்பனை இருக்கு.
எல்லாமே gangaiamman புகழ் தான். உலக பிரசித்தி பெற்ற gangaiamman, பயங்கரமான ஃபேமஸ் thiruvizha வந்து இந்த gangaiamman thiruvizha.
கண்டிப்பாங்க.
இதை பார்க்கறதுக்காக தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா சுத்துப்பத்துல அனைத்து மாநிலத்திலிருந்தும் வேண்டிக்கின்னு அவங்க வேண்டுதலை நிறைவேற்றது இந்த ஆத்தா தான். சிங்கப்பூர், துபாய் எல்லா மாநிலத்து வெளிநாட்டிலிருந்து வராங்க. வேண்டுதல் நிறைவேற்றுச்சுன்னா வருடா வருடம் அவங்க வராங்க. வருஷம் வருஷம் இந்த அம்மாவை தேடி எங்க இருந்தாலும் அந்த அம்மா கொண்டு வந்துருவாங்க.
என் பேர் சரவணன். இந்த thiruvizha பற்றி ஆல்ரெடி நாட்டாம எல்லாமே சொன்னாங்க, எல்லாமே கரெக்டு தான். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இருந்து நிறைய பேர் ஃபாரின்லாம் போயிட்டு இருக்காங்க. அந்த ஃபாரின் போறவங்க தீபாவளி, பொங்கல் இதுல பண்டிகைகள் வரலனா கூட, ஆனால் இந்த thiruvizha ஒரு ஐடென்டிட்டியை வச்சுட்டு கரெக்டா இந்த thiruvizhaக்கு மட்டும் கரெக்டா வந்துருவாங்க எல்லாருமே.
ஐயா சொல்லிட்டாரு.
thiruvizha தான் அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி. தீபாவளி, பொங்கல் எதுவுமே வரலனா கூட, அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கே வரலனா கூட இந்த thiruvizhaக்குன்னா கண்டிப்பா வந்துருவாங்க.
காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹே தன்னோ ருத்ர பிரசோதயாத். vellore மாவட்டம் Gudiyatham கோபாலபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு gangaiamman திருக்கோயிலில் மிகவும் பழமையான திருக்கோயிலானது, ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் இது. சித்திரை 16, 17 அம்மனுக்கு காப்பு கட்டி வைகாசி 1 வரைக்கும் அம்மனுக்கு 15 நாளும் விதவிதமான ஒவ்வொரு நாளும் அபிஷேகங்களும் அலங்காரங்களும் தீபாராதனைகளும் நடைபெற்று இந்த குடியாத்தத்தில் இருக்க எல்லா ஜனங்களும் கூழ் ஊத்துறது, பொங்கல் வைக்கிறது, அவங்களோட நேர்த்தி கடன் செய்யறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அம்பாளுக்கு வந்து இந்த 15 நாள் செய்வாங்க. அம்பாளுக்கு வந்து இந்த 15 நாளுமே வந்து காலையில 6 மணிக்கு நடைய திறந்தோம்னா நைட்டு 10 மணி வரைக்கும் எல்லாருமே வந்து கூழ் ஊத்துறவங்க, பொங்க வைக்கிறவங்க, மாவிளக்கு போடுறவங்க, இதெல்லாம் வந்து அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமா நடத்துறாங்க.
அதை தொடர்ந்து அம்மனுக்கு பாத்தீங்கன்னா திருக்கல்யாணமானது வெகு விசேஷா நடக்கும். தேர் ஆனது வெகு விசேஷ, அதாவது வைகாசி 1 அன்னைக்கு அம்பாளுக்கு வந்து சிறுசு ஊர்வலமானது ரொம்ப அதி விமர்சையா நடக்கும். இந்த சிறுசு அன்னைக்கு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லா ஊர்ல இருந்து ஜனங்கள் வந்து நிறைய வருவாங்க. அம்பாள் வந்து கேட்டிய வரங்கள் எல்லாம் எல்லாருக்கும் கொடுக்குறா gangaiamman. ஆண்கள் ஆகட்டும், பெண்கள் ஆகட்டும், கல்யாணம் ஆகினவங்க, குழந்தை பாக்கியம் வேணும்னுக்கோ, கல்யாணம் ஆக வேணும்னு வேண்டுறவங்க எல்லாம் வந்து அம்பாள் வந்து கை மேலே வந்து வரன் கொடுக்கறது வந்து நம்ம gangaiamman தான். அதனால எல்லாரும் கங்கை அம்மனுக்காக நீங்க எல்லாம் வெளியே இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கும் போது நாங்கெல்லாம் அர்ச்சகலா இருக்கிற நாங்க எல்லாருமே உங்களுக்கோசம் உள்ள போய் அம்பாளை கிட்ட இந்த உலகத்துல இருக்க எல்லா மக்களும் நோய் நொடி இல்லாத சகல ஐஸ்வர்யத்தோட புத்திர பௌத்திரோட அதி விமர்சையா இருக்கணும்னு சொல்லி அம்பாளை பிரார்த்தனை பண்ணி எல்லாம் உங்க சார்பாகவும் எங்க சார்பாகவும் அம்பாளை ரொம்ப பக்தி சக்தியா பூஜை பண்ணிட்டு இருக்கோம். அம்பாளுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கணும். நமஸ்காரம். அந்த பக்கம் வை. குங்குமம் அங்கேயே இருக்கட்டும். அவங்க சொன்னதுக்கு அப்புறம் காட்டி காட்டி திருப்பி உலக.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வேத வேதாந்த வேதாய மேக சியாமலமூர்த்தயே பும்சான் மோகன ரூபாய புண்ணிய ஸ்லோகாய மங்களம். ஓம் ஸ்ரீ கங்கம்ம தேவதாப்ஜ நமः. தாய ரட்ச பூஜாந்த காலே ஏகதீபம் சமர்ப்பயாமி.
வேதம் ராஜாதிராஜாய பிரகஸ்தகாய நமோ பயம் வை ஜபனாய குமஹே கமே காமச்சம் காமே புரோ வை ஜபனாய ராஜ மகாராஜா.